Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி சக்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ஃபெஸ்டிவல் டைமில் எல்லார் வீட்லேயும் செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷுன்னா சக்கரை பொங்கல் தான். இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. ஆனால் என்ன தான் இருந்தாலும் சக்கரை பொங்கல் சக்கரை பொங்கல் தானே, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பொங்கல் செய்கிறதுக்கு வந்து ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கோம். இதே டம்ளரில் வந்து அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு ஆட் பண்ணிப்போம். பாசிப்பருப்பு வந்து வறுத்தும் சேர்த்துக்கலாம், அப்படியே வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் வறுத்துட்டு கூட சேர்த்துக்குங்க. இதில் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலப்பருப்பு ஆட் பண்ணுறேன். கடலப்பருப்பு சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி 3 டைம் நம்ம நல்லா கழுவியாச்சு. இப்போ வந்து நம்ம எந்த டம்ளரு எந்த கப்பால் அளக்குறோமோ அதில் ஒரு கப்பு அரிசி எடுத்தோன்னா 5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம இதால் ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்தோம், அதனால் 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த குக்கரை மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு நல்லா எடுத்துக்கலாம். நல்லா குழைய வரணும், அரிசி தெரியாத அளவுக்கு நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் விட்டு நம்ம எடுத்துப்போம். இப்போ நம்ம குக்கரில் வந்து சாதத்தை வந்து 5-6 விசில் விட்டு எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்து கரண்டியை வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் மசியறதுக்கு சீக்கிரம் மசிக்க முடியாது. அதனால் முன்னாடியே நம்ம கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம், சாதம் தெரியாத அளவுக்கு. இப்போ நம்ம இந்த அளவுக்கு மசிச்சிட்டோம். இப்போ இதை எடுத்துக்கலாம். நம்ம இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் வந்து நம்ம அரிசி எடுத்தோம். அதுக்கு வந்து 2 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்குங்க. அதுதான் சரியான அளவு. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் 1.5 டம்ளர் கூட எடுத்துக்கலாம். ஒரு டம்ளரு 2 டம்ளர் எடுத்துப்போம் நம்ம வெல்லத்தை வந்து. இப்போ இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைய வச்சுக்கலாம் வெல்லத்தை. ஏன்னா வெல்லத்தில் கல் மண் இருக்குது, தூசிலாம் இருக்கிறத வடிகட்டிக்கலாம் கரைச்சி. இதுக்கு எந்த பாகுபதெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த வெல்லம் வந்து கரையணும், கரைஞ்சி வடிகட்டுற அளவுக்கு இருந்தால் போதுமானது. நம்ம வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ அதை வந்து பொங்கலில் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம இப்போ பொங்கலில் இதை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நம்ம கிளறிக்கலாம். வெல்லம் சேர்த்தோன்னே நல்லா கைவிடாமல் கிளறுங்க, இல்லைன்னா வந்து கட்டி பட்டுரும், ஒரு இடத்துல கட்டி ஆகிடும். இப்போ வந்து நம்ம 2 ஏலக்காய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அது ரெண்டுத்தையும் இதில் சேர்த்துப்போம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடுங்க. இப்போ வந்து பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா அதை நுணுக்கி போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பச்சை கற்பூரத்தை வந்து நம்ம நுணுக்கி இதில் ஆட் பண்ணிப்போம். இப்போ நம்ம ஒரு டம்ளருக்கு வந்து கால் டம்ளர் அளவுக்கு நெய் விடணும். அப்போ தான் வந்து நம்ம ஆறுனாலும் இந்த பொங்கல் வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கும், தலை தலை தலைன்னு இருக்கும். இல்லைன்னா வந்து கம்மியாக ஆட் பண்ணும்போது அது இறுகிடும், கெட்டியான மாரி ஆகிடும். இந்த அளவுக்கு நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இன்னொரு பேன் வந்து அடுப்பில் வச்சு முந்திரி பருப்பு திராட்சை தாளித்து எடுத்துக்கலாம். நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சு நெய் ஆட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு திராட்சை இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வெறும் முந்திரி பருப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு இதில் வறுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குங்க. நல்லா முந்திரி பருப்பை வந்து நம்ம நெய்யில் வறுத்துட்டோம். இதை வந்து பொங்கலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதான், பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இனிப்பான பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.